வணக்கம். Erode Jothidar Muniyandi யின் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து தினம் ஒரு 11 ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் இன்னைக்கு மூணாவது ஜாதகம் பார்ப்போம். 28/10/1992ஆம் ஆண்டுக்கு உண்டான ஜாதகம் இது. உங்களுக்கு இன்னையோட 33 வயசு. அதாவது 28/10 பிறந்தவங்களுக்கு இன்னையோட 33 வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணுறீங்க. நீங்கள் பிறந்தது புதன்கிழமை. புதனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நல்ல வியாபாரி, எங்கே போனாலும் இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடியவங்க. சில சமயம் அவங்கள்ட்ட பழக்க வழக்கத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, மனைவிட்ட கூட சரி, அவங்க ரெட்டத்தன்மையாக இருப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். அதான் அதிபுத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களான நீங்கள் வியாபாரத்தில் தந்திரசாலி அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். அது புதன்கிழமைக்கு உண்டான குணமே அதுதான். அது நான் இந்த நேரத்தை பிறந்திருக்கேன், அந்த நேரத்தை பிறந்திருக்கேன் அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருந்தது அனுச நட்சத்திரம். அப்படின்னா இது சனியோட சாரம். அந்த புதன்கிழமை சனியோட சேரும்போது நல்ல வியாபாரி. அப்படின்னா வியாபார தந்திரம் உங்கள்கிட்ட இயற்கையிலேயே இருக்கும். சரிங்களா? நீங்கள் எதையுமே பேசி 1 ரூபாய்க்கு வாங்கினா 10 ரூபாய்க்கு வித்தரலாம். சரிங்களா? இதையே நம்ம தொழில் வாய்ப்பாகவும் பயன்படுத்திக்கணும்னா தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? அதனால தொழிலில் வெற்றியை கொடுக்குற அமைப்பு உங்களுக்கு நீட்டாக இருக்கும். சரி. நா மீ நூ நே இந்த பெயர் நாமம் கொண்டவங்களும் இந்த அனுச நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிறதை நம்ம எடுத்துக்கலாம். அதனால அவங்களும் அதை பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிறத கணக்கு. சரி, பிறக்கும் போதே சனியோட சாரத்துல பிறக்கிறீங்க நீங்க. தசாபுத்தி சனியே ஓடுவாரு. அது பிறப்பு நேரத்தை பொறுத்தளவுக்கு அது மாறும். எத்தனை வருஷம் அப்படிங்கிறது மாறும். சனி முடிஞ்ச உடனே உள்ள புதன் என்ட்ராகிறாரு. புதன் 17 வருஷம். இந்த புதன் தசையில உங்களுக்கு காதல் அதிகமாக வந்திருக்கும். ஏன்னா நீங்க இயற்கையிலேயே காதலுக்கு சொந்தக்காரங்க. சரிங்களா? எல்லாத்தையும் விரும்புவீங்க அப்படிங்கிறது, உங்களையும் எல்லாம் விரும்புவாங்க அப்படிங்கிற கணக்கு. புதன்கிழமை பிறந்தவங்க தான் அதிகமான பெண்களை விரும்பியிருப்பாங்க. அதிகமான பெண்கள் உங்களை விரும்பியிருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரி, அந்த தசாபுத்தி காலத்துல இன்னும் காதல் தன்மையை அதிகரிக்கும். அது 15 வயசுலயே வந்துடும். சில பேர்த்துக்கு 12 வயசுலயே வந்துடும். சரிங்களா? அதை நீங்க அனுபவிச்சுட்டு தான் வெளியே வந்திருப்பீங்க அப்படிங்கிற சூழ்நிலை. சரி, அந்த புதன் திசை முடிஞ்ச உடனே உள்ள என்ட்ரானது கேது திசை. கரெக்டாக கல்வி முடிஞ்சு தொழிலுக்காக உள்ள வரும்போது கேதுனால பாதிக்கப்படுவீங்க. குடும்பத்தை அமைக்கக்கூடிய அந்த காதல் திருமணம் கீது செஞ்சவங்க குடும்பத்தினால பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது, மனைவியால பாதிக்கப்படுவாங்கிறது அந்த கேது திசையில நடக்கும். அது ராகு கேது தோஷம் இருக்கவங்களுக்கு துல்லியமா நடந்திருக்கும். இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்குது உங்களுக்கு 20 வருஷம் சுக்கிர தசை ஓடிட்டு இருக்குங்க. சுக்கிரனை பொறுத்தளவுக்கு இந்த காலம் அருமையான காலம். ஆனா சில லக்னத்துக்காரங்களுக்கு பாதிப்பை கண்டிப்பா கொடுக்கும். ஏன்டா சுக்கிர தசை ஓடுதுன்னு சொல்றீங்க, சுக்கிர தசையில அமோகமா இருப்பேன்னு சொல்றீங்க, எங்களுக்கு மட்டும் ஏன்டா பிரச்சனையா வந்துட்டு இருக்குன்னு சில பேர் கேட்பீங்க. சரிங்களா? அப்பனா அவங்களுக்கு நான் சொல்ற லக்னம் இருந்ததுன்னா கண்டிப்பா பிரச்சனை இருக்கும்.
காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனுசு லக்கணத்துல பிறந்திருந்தா 6ஆம் அதிபதியா சுக்கிரன் வருவாரு. அடுத்தது மீன லக்னம். இந்த 2 லக்கணத்துக்காரங்க மீன லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதியா வருவார். அப்போனா இந்த 2 லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற கணக்கு தான். இதுல அறவாசி பாதிக்கப்படுறவங்க கடகராசிக்காரங்களும் சிம்மராசிக்காரங்களும் அறவாசி பாதிக்கப்படுவாங்க. அப்போனா தனுசு மீனம் இந்த 2 லக்கணக்காரங்க கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, மனைவியோட பிரச்சனை, இதனால சில பேர் கோர்ட்டு கேஸ் அலையக்கூடிய அமைப்பு, தொழிலில் நட்டத்தை கொடுத்து கடன் வாங்குற இடத்துல இருந்து கோர்ட்டு கேஸ் அலையக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கிறது சிறப்பு. பேச்சு வாக்குலையோ குடுக்கல் வாங்கலையோ கொடுக்கக்கூடிய சத்தியத்திலையோ கவனமா இருங்க. ஏன்னா இந்த லக்கணத்துக்காரங்க சத்தியம் செஞ்சா அதுக்காக கொஞ்சம் பயப்படுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும். அதனால வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலையும் கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இந்த தசாபுத்தி காலத்திலையும் சரி, நம்ம நாடி முறைப்படி கிரக நாடிப்படி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க பேராசைக்கு சொந்தக்காரங்களா இருப்பீங்க முதல் எடுத்தோன்னு. ஏன்னா வியாபாரிக்கு என்னைக்குமே போதுங்கிற மனம் வரவே வராது. வியாபாரத்திலையும் சரி, லாபத்திலையும் சரி. அப்போனா நீங்க பேராசைக்கு கொஞ்சம் சொந்தக்காரங்களா இருப்பீங்க. ஆனா சோம்பேறித்தனமும் உங்களோடய சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பா வந்துடும். பிரம்மகத்தி தோஷம். நீங்க எல்லாத்தையும் தொழில தான் போடணும்னு நினைப்பீங்களா ஒழிஞ்சு கையில வச்சுக்கணும்னு நினைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதை இன்னும் பண்ணுனா இன்னும் பண்ணா இன்னும் சேர்த்தி வரும் அப்படிங்கிற காரணமும். வீட்டுல ஒரு பசுமாடு வளர்த்துங்க. நீங்க ஏழ்மையாவே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் இருக்குதுன்னா வீட்டுல ஒரு பசுமாடு வளர்க்கலாம். டெய்லி உங்க கையால அதுக்கு தீவனம் போடுங்க, பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். இங்க தோட்டம் துறவு வச்சிருக்கவங்க என்னைக்குமே பசுமாடை கூடயே வச்சிருப்பாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க தலைமுறை தலைமுறைக்கு அந்த தோட்டம் நிற்கும். அப்படி இல்லாதவங்களுக்கு அந்த தோட்டம் இருக்கிறது கஷ்டம். பள்ளி கூட சைன சொல்லுது அந்த அமைப்புல தான். அப்பனா நீங்க பசுமாடு வச்சிருந்தீங்கன்னா என்னைக்கும் சுத்துபத்தோட இருக்கக்கூடிய அமைப்பை அது கொடுத்துரும். பிரம்மகத்தி தோஷமும் விலகும். பல தொழில் பார்க்குற யோகம் இருக்கு உங்களுக்கு. ஒரு தொழிலோட நீங்க நிறுத்தாதீங்க. என்ன காரணம்னா, அந்த புதன்கிழமை பிறந்தவங்க, அந்த அனுச நட்சத்திரத்துல புதனோட சேர்ந்து பிறந்தவங்க ஒரு தொழிலோட நிறுத்தாங்க. பல தொழில் பாருங்க. 3 தொழில் பார்த்தீங்கன்னா 1ல நட்டமானாலும் 2ல லாபத்தை கொடுத்துரும் அப்படிங்கிற காரணத்தினால தான் அதை சொல்றேன். அதை கண்டிப்பா பயன்படுத்துங்க. சில சமயம் தந்தையால பிரயோஜனம் இருக்காது, இல்லைன்னா தந்தை ட்ரிங்க்ஸ் பழக்கத்திலே இருப்பாங்க. இடமே இல்லைன்னு சொல்லாதீங்க. இந்த தேதியில பிறந்தவங்க உங்களுக்கு வாழக்கூடிய வாழ்க்கைக்கு உண்டான வீடோ இடமோ உங்க அப்பா காலத்துல இருந்தே இருக்கக்கூடிய அமைப்பு துல்லியமா கொடுத்துரும். எங்கள்ட்ட சொத்தே கிடையாதுன்னு இந்த தேதியில பிறந்தவங்க சொல்லவே முடியாது. என்ன காரணம்னா, சூரியன் போய் செவ்வாய் போய். உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இது கொஞ்சம் கொடுக்கும். கொஞ்சம் அதுலேயும் கவனமா இருந்துக்கணும். இது அதிகமாச்சுன்னா மட்டும் திருவெண்காட்டுக்கு உங்க நட்சத்திரம் பார்த்து நீங்க போய்க்கங்க, அது சிறப்பு.
அம்மா நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. அம்மாவே வியாபாரத்தை சின்னதுலேருந்து செஞ்சிருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கலாம். இல்லை அவங்க கல்யாணத்துலேருந்து அவங்க எடுத்து செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கலாம். அதை பையங்க பயன்படுத்திட்டா கூட ஜெயிச்சிட்டு இருப்பாங்க. அதாவது மளிகை கடை மாதிரி வச்சிருப்பாங்க, சந்தையில கடை போடுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி கடை சம்பந்தப்பட்டதை அம்மா வச்சு நடத்தக்கூடிய அமைப்பு, ஃபேன்சி ஸ்டோர் சம்பந்தப்பட்டதை வச்சு நடத்தக்கூடிய அமைப்பு இதெல்லாம் அம்மாவுக்கு. அதையே நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினா கூட ஜெயிச்சலாம். சின்ன வயசுலேருந்தே வியாபார தந்திரம் இப்படித்தான் வரும். சரிங்களா? பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நான் சொன்னேன் காதலுக்கு சொந்தக்காரன். இது வாழ்க்கையின் இறுதி நாள் வரைக்கும் தொடரும்போது, மனைவி வந்ததுக்கப்புறம் தொடரும்போது இது வேண்டாத கெட்ட பேரை உங்களுக்கு கொடுத்துறாதான். அதனால கொஞ்சம் அதுக்கும் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? இது ஆண்களுக்கு உண்டானது. பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு ஃபோன்னால சங்கடம் வரும். கணவன்கிட்ட இதனால மாட்டக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனாலையும் பிரச்சனையை நீங்கள் சந்திப்பீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அழகுக்கு சொந்தக்காரி நீங்கள், நிலையெல்லாம் மனசுக்கு சொந்தக்காரி. கொஞ்சம் அதில் கவனமாக இருக்கிறது சிறப்பு. உங்களுக்கும் தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். கண்ணில் வலது கண் பாதிக்கப்படும். தலை குழந்தை பையனாக இருந்தானா கண்டிப்பாக பாதிக்கப்படுவான். அவனுக்கு ட்ரிங்க்ஸ் பழக்கத்தை கொடுத்துரும். கொஞ்சம் அவனையும் சொல்லி வளர்த்துங்க, அதெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி. சரிங்களா? உங்களுக்கு ஃபைல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், மூல நோயின்னு சொல்கிற ஃபைல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, முட்டி வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இயற்கையிலே வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? இதெல்லாம் தான் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்பு. வேற உங்கள் ஜாதக ரீதியாக ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் தாராளமாக ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணையுங்கள். ஜோதிடர் முனியாண்டி உங்களுக்காக காத்திருக்கிறார். வாழ்க வளமுடன். நன்றி.